ஆஸ்கார் நாயகன் ஏ.ஆர். ரஹ்மான் நெஞ்சுவலி காரணமாக ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டதாக தகவல் வெளியாகிருக்கு. அவருக்கு என்னதான் ஆச்சுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்கலாம். ஐம்பத்தெட்டு வயசாகும் இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரஹ்மான் தமிழ் மட்டும் இல்லாமல் ஆங்கிலம், ஹிந்தின்ட்டு பல மொழி திரைப்படங்களுக்கு இசையை அவர் வழங்கியிருக்காரு. இவருக்கு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்திய அரசு பத்மபூஷன் விருது வழங்கிச்சு. இது மட்டும் இல்லாமல் ஆஸ்கார் விருதுகளையும் இவர் வென்றிருக்காரு. ஆஸ்கார் நாயகன், இசை புயல் என பல புனை பெயர்களில் ஏ.ஆர். ரஹ்மானை அவரோட ரசிகர்கள் அன்பாக அழைச்சிட்டு வராங்க. ஏ.ஆர். ரஹ்மானுக்கு ஆசியாவின் மொசார்ட் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயரும் இருக்குது. அது வர்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐரோப்பாவை சேர்ந்த செவ்விசை அமைப்பாளரான வோல்ஃப்கேங் அமேதியூஸ் மொசார்ட் அப்படிங்கிறவரோட நினைவாக தான் இவருக்கு இந்த பெயரை வழங்கப்பட்டிருக்கு. இவர் என்னதான் பல மொழிகளில் இசையமைச்சு வந்தாலும் தாய்மொழியான தமிழை என்றைக்குமே அவர் விட்டு கொடுத்தது கிடையாது. அதுக்கு எடுத்துக்காட்டாக தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நடைபெற்ற ஆஸ்கார் விருது நிகழ்ச்சியில் தன்னோட தாய்மொழியான தமிழில் எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படிங்கிற வரிகளில் பாடலை பாடி அசத்தினார். மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான பொன்னியின் செல்வன் ஒன்றாம் பாகத்தில் இவரோட இசையமைப்புக்காக இவருக்கு இசையமைப்பாளர் விருது வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் தன்னோட இசை பயணத்தை தொடங்கின ஏ.ஆர். ரஹ்மான் இன்றளவும் டாப் ஸ்பீடில் போய்கிட்டே இருக்கார். அவருக்கு நிகர் அவரே அப்படின்ட்டு சொல்கிற அளவுக்கு அவரோட வளர்ச்சி இன்னைக்கு இருக்குது. நடிகர் ரஜினிகாந்த் நடித்து வெளியான முத்து திரைப்படம் ஜப்பானில் பெருவெற்றி பெற்று ஏ.ஆர். ரஹ்மானோட இசைக்கு ஒரு உலக அங்கீகாரம் கொடுத்ததுன்ட்டே சொல்லலாம். இசைத்துறையில் ஏ.ஆர். ரஹ்மான் நம்பர் ஒன்னாக இருந்து வந்தாலும் தன்னோட தனிப்பட்ட வாழ்க்கையில் சில சிக்கல்களையும் சவால்களையும் அவர் சந்தித்து வந்ததை எல்லாரும் நம்ம பார்த்துருக்கோம். பொது நிகழ்ச்சி, விருது வழங்கும் நிகழ்வு என எங்கே பார்த்தாலும் தன்னோட மனைவி சாய்ரா பானுவையும் ஏ.ஆர். ரஹ்மான் அழைச்சி செஞ்சு அவரை அங்கே பெருமைப்படுத்தும் விதங்களில் பேசியது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ஜாலியான தம்பதியாக பார்க்கப்பட்ட இவங்க ரெண்டு பேரும் பிரிவதாக திடீர்னு அறிவித்தாங்க. இந்த விவகாரத்தை பற்றி அறிஞ்ச ஏ.ஆர். ரஹ்மானோட ரசிகர்கள் ரொம்ப வேதனைப்பட்டாலும் ஏ.ஆர். ரஹ்மான் இனி இசை பயணங்களில் நல்ல கவனம் செலுத்தணும்னு சொல்லி ஆறுதல் கூறி இந்த நிலையில தான் ஏ.ஆர். ரஹ்மான் இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் செய்திருந்தார். அதுக்கு இடையில இன்னைக்கு காலையில் chennai க்கு திரும்பிய நிலையில அவருக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு. இதை பார்த்ததும் அவரை அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க உடனடியாக chennai கிரீம்ஸ்வேல இருக்கிற அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டுட்டு ஐசியூவில் சேர்த்துருக்காங்கன்னு சொல்லி பரபரப்பு தகவல் வெளியாக ஆரம்பிச்சிட்டு.
இந்த நிலையில தான் ஏ ஆர் ரஹ்மானுக்கு நீர்ச்சத்து குறைபாடு மட்டும்தான் ஏற்பட்டிருக்கதாகவும் நெஞ்சு வலி எதுவும் ஏற்படலைன்ட்டு மருத்துவமனை சார்பில் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வழக்கமான செக்கப்புக்காக ஏ ஆர் ரஹ்மான் வந்ததாகவும் இப்போ அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டதாகவும் மருத்துவமனை சார்பில் சொல்லப்பட்டிருக்கு. ஏ ஆர் ரஹ்மானுக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சதும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், டிசிஎம் உதயநிதி அவரோட குடும்பத்தை தொடர்பு கொண்டு ஏ ஆர் ரஹ்மான் உடல்நிலை எப்படி இருக்குது, என்ன ஏதுன்ட்டு நலம் விசாரிச்சிருக்காங்க. ஏ ஆர் ரஹ்மான் நலமோட இருக்காருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அவரோட ரசிகர்கள் சற்று நிம்மதி அடைஞ்சிருக்காங்க. இதை உறுதிப்படுத்தும் விதமாக ஏ ஆர் ரஹ்மானோட மகன் ஏ ஆர் ஆர் அமீன் தன்னோட இன்ஸ்டா பக்கத்தில் தன்னோட தந்தை நலமோட இருக்கதாகவும் ரசிகர்களோட அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றின்ட்டு பதிவிட்டிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.